அனைவருக்கும் வணக்கம். SANA Tamil Tech YouTube channel, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூபிஐ அதாவது யுனைடெட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ், அது பண பரிவர்த்தனை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது அதிகப்படுத்தியிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா இந்த பேமெண்ட்ஸ் பரிவர்த்தனையை வந்து இன்னும் விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பரிவர்த்தனையோட அமௌண்ட்டு லிமிட்டை வந்து இன்க்ரீஸ் அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்களில் வந்து பணம் செலுத்துவதற்கு இதுக்கு முன்னாடி ஒரு லட்சம் வரைக்கும் தான் யூபிஐயில் பே பண்ண முடியும், அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து அதுக்கான லிமிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி இனிமே வந்து ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரையிலும் வந்து நம்ம யூபிஐ மூலிமா மருத்துவமனைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் பணம் செலுத்திக்கலாம் அப்படின்ற ம அந்த தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு புதிய பரிவர்த்தனை வந்து நம்ம அதிகப்படுத்தணும், விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து இந்த புதிய வந்து ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது அடுத்தது அதே மாதிரி கிரெடிட் கார்டு பே பண்ணுறது, டெபிட் கார்டு அமௌண்ட்டு வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறது, சேவிங்ஸ் அமௌண்ட்டு அக்கௌண்ட்டில் வந்து சே போட்டு வைக்கிறது, இன்சூரன்ஸு, இந்த மாதிரி நிறைய பர்சனல் விஷயங்களுக்காக நம்ம பண பரிவர்த்தனை நிறைய பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்தோட வரம்பு வந்து ரெண்டு லட்சமாக வந்து வரையறுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதை வந்து ரெண்டு லட்சம் வரையில் நீங்கள் வந்து யூபிஐ மூலிமா டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த கல்வி நிறுவனங்கள், மருத்துவத்துறை, மருத்துவங்களில் வந்து நம்ம அஞ்சு லட்சம் வரையிலும் பே பண்ணிக்கலாம் யூபிஐ மூலிமா அப்படின்ற பட்சத்தில், ஸோ இதனால் வந்து அந்த மருத்துவமனையில் இப்போ ஒரு பேஷண்ட் இருக்காங்க, ஒரு நோயாளி இருக்காங்கன்னா அது அர்ஜெண்ட்டாக வந்து நம்ம உடனே வேகமாக நம்ம யூபிஐ மூலியமே வந்து அமௌண்ட்டு செலுத்துறதா இருந்தால் அஞ்சு லட்சத்துக்குள்ளே நம்ம பே பண்ணிக்கலாம். ஸோ இதனால் வந்து நம்ம அமௌண்ட்டு வந்து போய் ஏடிஎம்மில் போய் பேங்கில் போய் எடுத்துகிட்டு வர டைமும் வந்து மிச்சமாகும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த உடனடியாக வந்து அந்த செகண்ட்லேயே வந்து நம்ம அஞ்சு லட்சத்துக்குள்ளே எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் நம்ம யூபிஐயில் டிரான்சாக்ஷன் பண்ணிடுறதுனால மருத்துவமனைக்கும் அந்த நோயாளிகளுக்கும் ஒரு ஒரு சிறந்த ஒரு பயனளிக்கும் வகையில் வந்து இந்த திட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதோட வரம்பு இவ்வளோன்னு வந்து சொல்லி திட்டம் வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.